ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் காலை வேளையிலே இன்றைக்கு ஒரு அழகான ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். எபிரேயர் 6 பாருங்க, அதுல 11 அதில் பார்க்கலாம். நீங்கள் அசதியா இராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூர்ண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாய் இருக்கிறோம். எபிரேயர்கள் ஆசிரியர் பாருங்க, அங்க இருக்கிறவங்களுக்கு சொல்றாரு, தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எல்லாரும் தேவனுடைய வாக்குகளை பெற்றிருக்கிறீங்க, சந்தோஷம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க ஒரு வாக்குத்தத்தத்தை பிடித்து நம்பிக்கையோடு ஓடிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அது நடந்து முடிச்சுட்டு அடுத்த வாக்குத்தத்தத்தை ஒரு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்மளை கொண்டு போயிட்டே இருப்பார். இப்படிப்பட்ட நேரங்களை சில நேரங்கள் பாருங்க காத்திருக்க வேண்டியது இருக்கு. இந்த காத்திருப்பு நேரத்துல சோர்வுகள் வரும். பிசாசு வந்து அது நடக்காது ஆகாதுன்னு சொல்லி சந்தேகத்தை கலப்புவான், பயத்தை கலப்புவான். நீதி நிமித்த பாடுகள் சோதனைகள் வரும்போது சில நேரங்கள் என்ன பண்ணிடுவோம், ரொம்ப வந்து அசதியாயிருவோம். ஆனா அப்படி இல்லாமல் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் பாருங்க, எப்படி வாக்குத்தத்தங்களை பொறுமையோடு விசுவாசத்தோடும் சுதந்திரித்து கொண்டார்கள். ஆபிரகாம பாருங்க, பொறுமையோடு விசுவாசத்தோடு இருந்து அந்த வயதுல கூட வாக்குத்தத்தை சுதந்திரித்து கொண்டான். தாவீதை பாருங்க எப்படி சுதந்திரித்து கொண்டான். யோசேப்பை பாருங்க எவ்வளவு சோதனைகள் மத்தியிலும் பொறுமையோடு விசுவாசத்தோடு சுதந்திரித்து கொண்டான். மரியாதை பாருங்க எப்படி சுதந்திரித்து கொண்டாங்க. பேதுருவை பாருங்க, பவுலை பாருங்க, இப்படி எல்லாரும் பாருங்க தேவன் சொன்னதை அப்படியே நம்பி விசுவாசித்து பொறுமையோடு இருந்து எல்லாவற்றையும் வெற்றியை எடுத்தாங்க. எத்தனையோ கேரக்டர்ஸ் நம்ம சொல்லலாம். அப்படியாக இவங்களெல்லாம் நம்ம சாம்பிளா வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாட்சிகளா நற்சாட்சிகளா வைத்து கொண்டு அவங்கள்ட்ட இருந்து அதே பொறுமையும் அதே விசுவாசத்தையும் நாமும் கொண்டிருந்தால் நாமும் நம்முடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கலாம். ஹல்லேலூயா. ஏனென்றால் லேட் ஆகுறதுனால ஏதோ தேவனுக்கு செய்ய முடியாதுன்னு கிடையாது. தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை நாம் எடுத்துக்கொண்டு அதை அனுபவித்து அதுல கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்காக நம்மளை உள்ளான மனிதன்ல பலப்படுத்தி அதற்கேற்றபடி நம்மளை பாருங்க மேட்ச் பண்ணி அதற்கடுத்து போய் கரெக்டான நேரத்துல பாருங்க எல்லா தடைகளையும் தாண்டி நம்மை உள்ளுள்ள ஆவி மனிதன்ல பலவானாய் மாற்றி அதை சுதந்திரிக்க வைக்கிறாரு. அப்பதான் அது பாருங்க நிலையானதாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா தேவன் பாருங்க ஏற்ற நேரம் ஒண்ணு வச்சிருக்காரு. அந்த ஏற்ற நேரம்ங்கிறதுக்கு ஏகப்பட்ட மீனிங்ஸ் இருக்கு. அது எப்பவுமே நமக்கு பெஸ்டா இருக்கும். அந்த பெஸ்ட் டைம் வர்ற வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும், விசுவாசத்தோட பொறுமையா இருக்கும். அப்ப நமக்கு அந்த அசதி வரும்போது என்னங்க பண்ணணும், இந்த மாதிரி அதனால வேதத்துல இருக்கிற எல்லா bible கேரக்டர்ஸையும் எடுத்து தியானிக்கணும். ஓ, இவங்க எவ்வளவு தூரம் பொறுமையா இருந்திருக்காங்க, ஓ இந்த நோவா பாருங்க எவ்வளவு தூரம் பொறுமையா இருந்திருக்கிறாரு, ஓ இந்த ஆபிரகாமை பாருங்க எவ்வளவு தூரம் பொறுமையா விசுவாசத்தோட இருந்திருக்கிறாரு. இப்ப விசுவாசம் மட்டும் இல்ல, விசுவாசத்தோட கூடிய பொறுமை அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி பொறுமை மட்டும் இல்ல, விசுவாசம் அதான் இங்க போட்டிருக்கு.
நீடிய பொறுமையினாலும் விசுவாசத்தினாலும் சுதந்திரித்துக் கொள்ள பின்பற்றுள்ள இருந்து உங்கள் நம்பிக்கையின் பூர்ண நிச்சயம் உண்டாகும்படி. நம்பிக்கையின் பூர்ண நிச்சயம் தான் விசுவாசம் இல்லையா? விசுவாசமானது நம்பப்படுகிறதுன்னு உறுதியும் காணப்படாதவைகளுக்குரிய நிச்சயமா இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் பூர்ண நிச்சயம்ங்கிற டேர்ம் தான் பாருங்க விசுவாசம். அப்படி இருந்து முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று உங்களுக்கு நாங்க ஆசையா இருக்கிறோம், புத்தி சொல்றோம். ஏன்னா இப்படி இல்லாம நிறைய பேர் சோர்ந்து போய், இப்படி இல்லாம நிறைய பேர் தேவனை நம்பாம போய், தவறான மாம்ச சிந்தனையில போய், பிசாசின் வழியில போய் கெட்டு போயிடுறா, பின்வாங்கி போகிறவங்களா இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி ஆளா நீங்க இல்லாம தேவன் சொன்னதை செய்ய வல்லவர், அவர் வாக்குத்தத்தம் சொன்னதை நிறைவேற்ற வல்லவர், அவர் உண்மையுள்ளவர், நம்மை நம்புகிறவர்களை வெட்கப்படுத்தாதவர், அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார் அப்படின்னு சொல்லி விசுவாசித்து நீங்க முன்னேறி செல்லுங்க. இயேசுவை பெரிய ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு தேவன் சொன்னார், இந்த உலகத்துக்கு போ, மக்களுக்காக மாறி நான் உன்னை உயிரோட எழுப்புவேன், நான் உன்னையே உயர்த்துவேன், எல்லா நாமத்திற்கும் மேல நாமம் உயர்த்தப்படும் என்று சொல்லி இயேசு அதே போல விசுவாசித்தார். மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். எல்லாவற்றிலும் பிதா சொன்னபடியே இயேசுவை மூன்றாம் நாள் எழுப்பி இப்ப எல்லா நாமத்துக்கும் மேல அவர் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அதே தேவன் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்தில் இதை கேட்ட ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் இப்படியாக விசுவாசத்தோடு கூடிய பொறுமையோடு இருந்து சுதந்திரித்துக் கொண்டு ஆசீர்வதிக்கப்படட்டும், வெற்றி நடை போடட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.